இன்னொரு செய்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதீஸ் நம்பர் 80. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இன்ன மின் அஸ்ராத்தி சாத்தி, உலகம் அழியக்கூடிய அந்த கியாமத் நாளுடைய அடையாளங்களில் ஒன்று என்ன தெரியுமா? வ யுஸ்ரபல் ஹம்ரு, மது அருந்தப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மது அருந்தப்படும் அப்படின்னா இன்னொரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, ஹதீஸ் நம்பர் 5231. அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இன்ன மின் அஸ்ராத்தி சாத்தி, உலக அழிவு நாளுடைய அடையாளங்களில் ஒண்ணு என்ன அப்படின்னா, வயக்சுர ஷுர்புல் ஹம்ரி, மது அதிகமாக குடிக்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, வயக்சுர ஜினா, விபச்சாரம் அதிகமாகிவிடும். பார்க்கும் இடங்களில் கண்ணு கட்டிய தூரத்தில் விபச்சாரம் நடக்கும். காணும் இடங்களில் மது குடி பழக்கம், அந்த குடிப்பழக்கம் அதிகமாகிவிடும் என்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இப்ப கண்ணியமிக்கவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த முன்னறிவிப்பு இந்த உலகத்தில் நடக்குதா இல்லையா? நம்ம கண்ணு மூலம் நடக்குதா இல்லையா? அப்ப நடந்து விட்ட அடையாளங்கள் இருக்கிறது, இனி நடக்க இருக்கிற அடையாளங்கள் இருக்கிறது. மூன்றாவது நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய அடையாளங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த அந்த நிகழ்ச்சி இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறதா? நிச்சயமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அப்ப மது குடிப்பழக்கம் என்பது அதிகமாகிவிடும். ஒரு நாட்டுக்கு நல்ல குடிமகனா இருக்கலாம், ஆனா வீட்டுக்கு குடிகாரனா இருக்கக்கூடாது. அப்ப பார்த்தாச்சுன்னா இன்னைக்கு நாளுக்கு நாள் குடிகாரன் அதிகமாயிட்டே இருக்கிறான். திருந்துவரவனை விட குடிப்பழக்கம் எல்லா சமுதாயத்தையும் தொற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த குடிப்பழக்கம் அதிகமாகிவிட்டால், அதிகமாக மது அருந்தப்பட்டால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? உலகம் அழிய போகுது, ஜாக்கிரதையா இருந்துக்கோ. உலகம் அழியக்கூடிய அந்த நிகழ்வு உன் கண்ணு முன்னால இருக்குது. நீ சாவ போறது அது ஒரு கியாமத்து நாள். ஒரு மனுஷன், நான் இருக்கிறேன், எனக்கு கியாமத்து எப்போ? நான் இந்த உலகத்தை விட்டு செத்து போனோம்னா எனக்கு கியாமத்து வந்துருச்சு. அப்ப ஒட்டுமொத்த உலகத்திற்கு கியாமத்துன்னு அப்படின்னா ஒட்டுமொத்த உலகம் அழிக்கப்படக்கூடியது, அது கியாமத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க.
அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த எந்த ஒரு அறிவிப்பாவது பொய்யாகி இருக்கிறதா? ஏதாவது காட்ட முடியுமா? காட்டவே முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முன்னறிவிப்பு பொய்யாகிவிட்டால் யார் பொய்யராகிடுவாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய்யராகிடுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முன்னறிவிப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையாளராக இருந்தால் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கும். நடக்குதா இல்லையா? இந்த 20/10/2025 தீபாவளி நடந்துச்சா இல்லையா? தீபாவளி அன்னைக்கு இந்த தேசம் முழுவதும் அல்ல, இந்த தமிழகத்தில் தீபாவளி அன்று தமிழ்நாட்டில் மது விற்பனை எவ்வளவு நடந்திருக்குது? 790 கோடி தமிழ்நாட்டில் மட்டும். மற்ற ஸ்டேட்டை நான் சொல்லவே இல்லை. அப்ப கண்ணியமிக்கவர்களே, தமிழ்நாட்டில் நீங்க பாத்தீங்கன்னா 4777 மதுக்கடைகள் இருக்கின்றன. 4777 மதுக்கடைகள் இருக்கின்றன. இந்த 4777 மதுக்கடைகள் இருந்து தினந்தோறும் வருமானம் எவ்வளவு வருகிறது அப்படின்னா 150 கோடி. தினந்தோறும் தமிழ்நாடு முழுவதும் வருமானம் மதுவின் மூலமாக 150 கோடி. அப்ப தினந்தோறும் வருமானம் வருகிறது. ஆனால் இந்த வார இறுதி நாட்கள் இருக்கு இல்லையா, இந்த ஸ்கூல் பசங்கள்லாம் ஜாலியா இருக்கிறதுக்கு அவனை என்ன செய்வான் அப்படின்னா, வெள்ளி சனி ஞாயிறு அந்த 3 நாட்கள்ல மதுவை குடித்துக் கொண்டு ரோட்டிலே படுத்து கிடப்பார்கள். அப்ப வார இறுதி நாட்கள்ல அந்த 3 நாட்கள்ல அப்ப தினசரி மது விற்பனை என்பது ஒரு 170 கோடி, 180 கோடி. சராசரியா 150னா வெள்ளி சனி ஞாயிறு 180 கோடி ஆயிரும். ஆனால் பண்டிகை காலங்கள் என்று நீங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த 2024 தீபாவளி, போன வருஷம் தீபாவளி புள்ளி விவரம் அரசு அறிவித்திருக்கிறது. அந்த கடந்த தீபாவளியில தீபாவளிக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு மது விற்பனாச்சு? 490 கோடி. கடந்த தீபாவளியில எத்தனை? 490 கோடி. 2025 அரசாங்கம் எதிர்பார்த்தது, நல்ல குடிகாரன் நல்ல குடிப்பான், ஒரு 600 கோடிக்கு குடிப்பான் எதிர்பார்த்தது. ஆனால் குடித்தது 790 கோடி. போன வருஷம் தீபாவளிக்கும் இந்த வருஷம் தீபாவளிக்கும் 300 கோடி அதிகமாக. அரசாங்கமே அரண்டு போயிருச்சு. நம்ம தேசத்துல நம்ம ஸ்டேட்ல இவ்வளவு குடிகாரன் இருக்கிறானா? அப்ப கண்ணியமிக்கவர்களே, வருட வருடம் குடிகாரர்கள் அதிகமாகி விட்டார்கள், குடிப்பழக்கம் அதிகமாகிவிட்டது. இதைத்தான் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன மின் அஸ்ராத்தி சாத்தி உலக நாளின் அடையாளம் என்பது என்ன தெரியுமா? வயக்துர சுர்புல் ஹம்ரி, குடிப்பழக்கம், குடிகாரர்கள், குடிமட்டைகள் அவர்கள் அதிகமாகி விடுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடையாளம் நடந்ததா இல்லையா? நடக்கிறதா இல்லையா? விபச்சாரம் பெருகிவிடும், கொலைகள் பெருகிவிடும், சிலை வணக்கம் பெருகிவிடும். நடக்குதா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது உண்மையா இல்லையா? இப்ப கண்ணியமிக்கவர்களே, இப்ப நாம எந்த இதுல இருக்கிறோம்? நூலிலையில் உயிர் தப்பினார், மயிரிலையில் உயிர் தப்பினான் விபத்துல சொல்லுமா இல்லையா? நாம கியாமத்துக்கும் நமக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி காட்டினார்கள், நானும் கியாமத்தும் இப்படி. இது 2 கிலோமீட்டர், 2 விரலுக்கு மத்தியில 20 கிலோமீட்டரா இருக்குது, எட்டுற தூரத்துல தான் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1460 ஆண்டுகளுக்கு முன்னாலே கியாமத் நாள் வந்துட்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இன்னும் கியாமத் நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. அப்ப கண்ணியமிக்கவர்களே, இஸ்லாமியர்களும் குடிகாரர்கள் பெருகி விட்டார்கள். கண்ணியமிக்க மிகப்பெரிய பாவம் என்பதை இஸ்லாம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுவில்லாத ஒரு சமயத்தை, ஒரு தேசத்தை கட்டமைத்தார்கள். அதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது. எனவே குடிப்பழக்கம் என்பது நாட்டை கெடுக்கும், வீட்டை கெடுக்கும், அது உலக அழிவின் அடையாளமாக இருக்கிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டினார்கள். அப்படிப்பட்ட மோசமான அடையாளங்களை விட்டோம் எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த தேசத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களையும் காப்பாற்றி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.